Hi friends, welcome to our channel. எல்லாருமே அதிகமாக கேட்ட கொஷின்ஸ் வந்து அதில் இதுவும் ஒரு கொஷின்ஸ் தான். என்னென்னு கேட்டிங்கன்னா, சரண்யா வந்து உங்கள் கூட அவ்வளோ க்ளோஸாக இருப்பாங்களே, உங்ககிட்ட நல்லா ஃபோன்லாம் பேசுவாங்கன்னு சொல்லி நீங்களே சொல்வீங்க, அவங்களுக்கு சப்போர்ட் பண்ணிட்டு நிறைய வீடியோ நீங்கள் போட்டிருக்கீங்க. இதனாலேயே வந்து நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா அன்சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூட போயிருக்காங்க எங்கள் நம்மளோட சேனலை. இப்போ நான் அதை பற்றி பேச விரும்பலை. என்னென்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, என்ன கேட்டிருக்காங்கன்னா, சரண்யா வந்து இவ்வளோ க்ளோஸாக இருந்து ஏன் வந்து உங்கள் பையனை வந்து பார்க்க வரலையா, உங்கள் பையனுக்கு வந்து இவ்வளோ ஹெல்த் இஷ்யூவாக இருக்குது, இப்போ கூட வந்து பார்க்க வரலையா, அவங்க கூட பேசுகிறது இல்லையா, ஏதாச்சும் சண்டையா, இந்த மாதிரி நிறைய கொஷின்ஸ் கேட்டிருந்தீங்க. ஃபஸ்ட் ஆஃப் ஆல் வந்து சரண்யாவுக்கு நான் ரொம்ப thanks சொல்லிக்கிறேன். இது வந்து கண்டென்ட்டுக்காகவோ இல்லை வந்து கடவுள் சத்தியமாக நான் இந்த வீடியோ எடுக்கிறது அவங்களுக்கு தெரியவே தெரியாது. அவங்க கூட பேசியே பார்த்திங்கன்னா கொஞ்சம் ரொம்ப நாளாகவே தான் ஆயிருக்கும். ஏன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, எனக்கு உங்களுக்கே தெரியும் இல்லையா, குட்டி பையனுக்கு உடம்பு சரியில்லாதனால அங்கே இங்கேன்னு போக வேண்டியது அந்த மாதிரிலாம் இருக்கனால எனக்கு சரியாக யார்கிட்டையுமே பேச டைம் கிடைக்கல. ஸோ அதனால் நான் பேசலை. ஃபஸ்ட் ஆஃப் ஆல் வந்து நான் ஹாஸ்பிட்டலில் இருந்தேன் பார்த்தீங்களா, பையனுக்கு உடம்பு சரியில்லைன்னு சொன்ன உடனே இல்லைன்னு சொல்லி ரெண்டாவது நாளே பார்த்தீங்கன்னா சரண்யா வந்து ஹாஸ்பிட்டல் வந்தாங்க. குட்டி பாப்பாவுக்கு போட்டு வந்து ஹாஸ்பிட்டலுக்கு வந்திருந்தாங்க. வந்துட்டு அந்த வீடியோ கூட நீங்கள் பார்த்துருப்பீங்க. வந்திருந்தாங்க. வந்துட்டு நான் அக்காவை பார்க்கணும், தம்பியை பார்க்க விடுவாங்களான்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. தம்பி வந்து என்ஐசியில் இருந்தனால பார்க்க விட மாட்டாங்கன்னு சொல்லி என்னோடய ஹஸ்பண்ட் சொல்லிட்டாங்க. அதுக்கு பின்ன வந்து என்ன வெளியே விடுவாங்களான்னு சொல்லி கேட்டாங்க. அப்போ என்னையுமே வெளியே விடலை, ஹாஸ்பிட்டலுக்குள்ளே தான் இருக்க வேண்டியதாக இருந்துச்சு. ஏன்னா வந்து எனக்கு வந்து பார்த்திங்கன்னா அங்கே வந்து அட்மிட் ஆகிட்டேன் நான். ஸோ அதனால் வந்து என்னை வெளியே விடலை. அதனால் வந்து சரண்யா வந்து என்னை பார்க்க முடியல. பட் எனக்கு கால் பண்ணி ரொம்பவே விசாரித்தாங்க, வெளியே வாங்க உங்களை பார்க்கணுன்னு சொல்லி சொன்னாங்க. பட் வந்து நான் சொன்னேன், இல்லை சரண்யா வர முடியல, நான் ஒரு வீட்டுக்கு வந்த பின்ன உங்ககிட்ட சொல்கிறேன், அப்போ நீங்கள் வாங்க சரண்யா அப்படின்னு சொல்லி சொன்னேன். அப்போ அவங்க சொன்னாங்க, சரி உடம்ப பார்த்துக்கோங்க, தம்பிக்கு எதுவும் ஆகாது, தம்பி நல்லபடியாக திரும்பி வந்துடுவான், நான் கடவுள்கிட்ட பிரார்த்தனை பண்ணிக்கிறேன் அப்படின்னு சொல்லி ரொம்பவே ஃபீலாக சொன்னாங்க. ஓப்பனாக சொல்ல போனால் பையனுக்கு இப்படி உடம்பு சரியில்லைன்னு சொன்ன உடனே உண்மையாக சத்தியமாக அவங்க ஃபோனில் அழுதாங்க. அச்சோச்சோ இப்படி ஆயிடுச்சா அப்படின்னு சொல்லி உண்மையாகவே அழுதாங்கங்க. எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு. ஏன் நான் சொல்கிறேன்னா, நம்மளோட சொந்தக்காரங்க கூட இவ்வளோ கேரிங் நம்மளை பார்க்காம இருக்கும்போது முன்ன பின்ன தெரியாத ஒரு பொண்ணு, அந்த பொண்ணு வந்து யூடியூப் மூலியமாக தான் எனக்கு தெரியும். அவங்க வந்து பார்த்திங்கன்னா இப்படி ரொம்ப ஃபீல் பண்ணாங்க, என்னை பார்க்க வரேன்னு சொல்லி சொல்லியிருந்தாங்க. என்னை பார்க்கவும் ஹாஸ்பிட்டலுக்கு வந்து தெரிஞ்ச உடனே வந்துட்டாங்க, ஹாஸ்பிட்டலுக்கு வந்துருந்தாங்க. இதே மற்றவங்க கூட யாரும் வரல, அவங்க சொன்னோடனே வந்திருந்தாங்க. பட் அவங்களுக்கு வந்து இந்த வீடியோ மூலிமா ரொம்பவே நான் thanks சொல்லிக்கிறேன். எல்லாருமே கண்டென்ட்டுக்காக வீடியோ போடுவீங்க அப்படின்னு சொல்லி நீங்கள் எல்லாருமே சொன்னீங்க சரண்யா பற்றி பேசும்போது மட்டுமே. இப்போ நீங்கள் என்ன சொன்னாலுமே எனக்கு கவலை இல்லை. ஏன்னா எங்களோட மனசில் வந்து அவ்வளோ கவலைகள் வேதனைகள் இருக்குது. ஏன்னா குட்டி பையன்களோட உடம்பு சரியில்லாமல் இப்படிலாம் இருக்கிறனால கஷ்டங்கள் இருக்குது. அதை தாண்டி எதுக்காக இந்த வீடியோ நான் போட்டேன் அப்படின்னா, நிறைய பேர் வந்து கேட்டிருந்தீங்க, உங்கள் ஃபேமிலியில் யாருமே உங்களுக்கு இல்லையா, யாருமே வந்து உங்களை பார்க்க வரலையா அப்படிலாம் சொல்லி நிறைய விஷயங்கள் கேட்டிருந்தீங்க. அது வந்து கொஞ்சம் மனசு கஷ்டப்படுற மாதிரி தான் இருந்துச்சு.
நானுமே இந்த இன்ஸ்டாவில் அந்த கேள்வி கேட்கும் போதெல்லாம் டெலிட் பண்ணி தான் விட்டுட்டு இருக்கேன். பட் இருந்தாலும் முன்ன பின்ன தெரியாத, அதாவது என்னென்ன தெரியாதவங்க வந்து கேட்குறாங்கும் போது ஒரு மாதிரி கஷ்டமாக இருந்துச்சு. அதை தாண்டி ஒரு வீடியோ இந்த மாதிரி சரண்யா பற்றி பேசியிருந்தாங்க. அதில் வந்து அவங்க சொல்லியிருந்தாங்க, சரண்யா இப்படி தான், நான் வந்து அன்றைக்கே சொன்னேன்ல உங்ககிட்ட, அவள் வந்து இப்படி தான், வேலை முடிஞ்சோன்னா அவள் வந்து யாரையும் கண்டுக்க மாட்டா, அவள் வந்து நீங்கள் வந்து உங்களோட ஹெல்ப் அவகிட்ட இருக்க வரைக்கும் அவள் பேசினா, உங்களோட ஹெல்ப் வந்து அவகிட்ட இல்லாதனால அவள் உங்ககிட்ட பேசலை, உங்களை பார்க்க வரலன்னு சொல்லி ஒரு வார்த்தை கேட்டிருந்தாங்க. அது வந்து எனக்குமே கஷ்டமாக இருந்துச்சு. ஏன்னா உண்மை எதுன்னு தெரியாமல் பேசக்கூடாதுல்ல. அவங்க வந்து நான் சரண்யா வரல அப்படிங்கிற கோவத்தில் வந்து அவங்க பேசிட்டாங்க. பட் இருந்தாலும் என்ன விஷயம்னு சொல்லி தெரியணும் அப்படிங்கிறதுக்காக தான் நான் இந்த வீடியோ போட்டேன். அதுக்கு பின்ன வந்து இப்போ ரீசெண்டாக ஒரு 15 டேஸ் அந்த மாதிரிலாம் இருக்குங்க. அப்போ அதுக்கு முன்னாடி வந்து அந்த டைமில் வந்து கால் பண்ணியிருந்தாங்க. 15 டேஸ் இருக்கும். அப்போ கால் பண்ணாங்க. கால் பண்ணி அதுவுமே எத்தனை மணிக்கு கால் பண்ணாங்கன்னா 3:30 மணிக்கு வந்து கால் பண்ணியிருக்காங்க. நான் ஃபோன் எடுக்க முடியல. அப்புறம் ஒரு 4 மணிக்கு நான் ஹாஸ்பிட்டலில் இருந்தேன். அப்போ வீட்டுக்கு வந்த பின்னாடி 4:30 மணி இருக்கும். அப்போ நான் கால் பண்ணேன். சொல்லுங்கள் சரண்யா அப்படின்னு சொல்லி கேட்டால் அப்போ அவங்க சொன்னாங்க, நல்லா இருக்கீங்களா, தம்பி நல்லா இருக்காங்களான்னு கேட்டாங்க. நல்லா இருக்காங்கன்னு சொன்னேன். அப்போ அவங்க சொன்னாங்க, நான் இப்போ தம்பி பார்க்க நான் வரட்டுமா, வரேன், நான் வந்து மார்த்தாண்டத்தில் தான் இருக்கேன், நான் வரேன்னு சொல்லி சொன்னாங்க. அப்போ நான் தான் சொன்னேன் அவங்கள வேண்டான்னு. ஏன்னா 3:30 மணி நான் கால் பண்ணும்போது மணி 4 ஆச்சுங்களா. அப்போ 4 மணிக்கு மேலே மார்த்தாண்டத்துலேருந்து நான் இருக்க பக்கம் வரக்கே வந்து பார்த்திங்கன்னா 1 மணி நேரம் பக்கம் ஆயிரும், 5, 5:30 ஆயிரும். திருப்பி இங்கேருந்து கொஞ்ச நேரம் உட்காந்தெல்லாம் பேசி முடிச்சுட்டு ஒரு 7 மணிக்கு கிளம்புனா கூட ரொம்ப இருட்டாயிருங்க. இங்கே வந்து பஸ் அவ்வளோக்கு வசதி இல்லை. பஸ் இருக்கான ரொம்ப பஸ் கிடையாது. அப்போ யாரோ ஒரு பொண்ணும் சின்ன குழந்தைகளும் வச்சுருக்காங்களா, பொண்ணாச்சா நைட் டைமில் இங்கேருந்து நம்ம அனுப்பவும் முடியாது. அதை தாண்டி நைட் டைமில் இங்கே வீட்டில் வச்சிருக்கவும் முடியாது. ஸோ அதனால் வந்து நான் வர வேண்டாம், இன்னொரு நாள் நீ மார்னிங் வா சரண்யா, நேரமாக வா, அப்போ வந்தால் நீ கொஞ்ச நேரம் வந்து தம்பி கூட பேசிட்டு இருக்கலாம் அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தாங்க. அப்போ அவங்களும் சரி நான் வரேன், நான் வீட்டுக்கு போகிறேன், நான் வரேன் அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தாங்க. இவ்வளோ தான். உண்மையாகவே அவங்களுக்கு நான் ரொம்பவே இந்த வீடியோ மூலியமாக thanks சொல்லிக்கிறேன். நீங்கள் சொல்லலாம், டேரெக்டாகவே அவங்ககிட்டயே சொல்லியிருக்கலாம்னு நீங்கள் சொல்லலாம். ஏன்னா ஒருத்தங்க இப்போ நீங்கள் என்கிட்ட பேசிகிட்டு இருக்கீங்கன்னா நீங்கள் வந்து எனக்கு சப்போர்ட்டாக இருக்கீங்க, உங்ககிட்டயே வந்து thanks சொல்லும்போது அது ஒரு மாதிரி இருக்கும் தானே. அந்த மாதிரி தான் அவங்க வந்து ரொம்ப சப்போர்ட்டாக எனக்கு இருந்தாங்க அந்த டைமில். என்னால் சரியாக வந்து பேச முடியல. நான் வீட்டுக்கு வந்த உடனே அவங்களுக்கு தான் ஃபஸ்ட்டு thanks சொல்லி வீடியோ போடணும்னு நினச்சேன். ஏன்னா சொந்தக்காரங்க யாருமே வந்து நமக்கு ஒரு கால் பண்ணி கூட என்ன ஏதுன்னு கேட்காம இருக்கும்போது அந்த பொண்ணு யாருனே தெரியாது, முன்ன பின்ன தெரியாத ஒரு பொண்ணு வந்து எனக்காக வந்து பார்த்திங்கன்னா அவ்வளோ தூரத்துலேருந்து ஹாஸ்பிட்டல் வந்திருக்காங்க, வந்து வெயிட் பண்ணாங்க என்னை பார்க்குறதுக்காக. அதுக்கு பின்ன வந்து வீட்டுக்கு வந்த பின்னாடி நிறைய டைம் கால் பண்ணி பேசினாங்க. ஸோ அதனால தான் நான் சொல்கிறேன், சரண்யா வேணால் தப்பாக நினைக்காதீங்க, அவங்க வரேன்னு தான் சொல்லியிருந்தாங்க. இனி வருவாங்க, வரும்போது கண்டிப்பாக வீடியோ எடுத்து போஸ்ட் பண்ணுறேன்.